கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். லேவியராகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். என் கட்டளைகளின்படி செய்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி நடக்க கடவீர்கள், அப்பொழுது தேசத்திலே சுகமாய் குடியிருப்பீர்கள். தேசத்துல நாம் சுகமாய் குடியிருக்க வேண்டுமானால் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, என் கட்டளைகளின்படி செய்து என் நியாயங்களை கை கொண்டு அவைகளின்படி நடக்க வேண்டும். கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடக்கும்போது அவருடைய நியாயங்களை ஆமே அதன் கை கொண்டு அதன்படி நடக்கும் பொழுது தேசத்துல ஆமை ஒரு சுக வாழ்வை நாம் வாழ முடியும் என்பதை, சுகமாய் நாம் வாழ்ந்திருக்க முடியும் என்பதை ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய கட்டளைகளை நாம் மறந்து போகக்கூடாது. ஆமை ஏதோ ஆண்டவருடைய கட்டளைகளை வாசிக்கிறவர்களா அல்ல, ஆமை ஆண்டவருடைய கட்டளைகளை நம்முடைய வாழ்க்கையில கை கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்யும் பொழுது உபாகமம் இருபத்தெட்டில் கூட முதல் பதினான்கு வசனங்களிலே நிறைய வாக்குத்தத்தங்களை ஆமே ஆண்டவருடைய வசனங்கள் மூலமாய் நாம் காண்கிறோம். ஆகவே இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த வார்த்தை கேட்கிற பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருடைய கட்டளைகளை ஆமை வாசிக்கிறதல்ல, அதை தியானித்து ஆமை அதை கை கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை நாம் வாழ ஆரம்பிக்கும் போது தேசத்தில் ஆண்டவர் நம்மை சுகமாய் தங்கியிருக்க பண்ணுவார், சுகமாய் குடியிருக்க பண்ணுவார். ஒரு மகிமையான சுக வாழ்வை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இந்த தேசத்துல வாழ்வதற்கு ஆண்டவர் கொடுப்பார். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவர், தேசத்திலே நாங்கள் சுகமாய் வாழ ஆண்டவருடைய கிருபை எங்களுக்கு தேவை. உம்முடைய கட்டளையின்படி நாங்கள் வாழவும், உம்முடைய நீதி நியாயங்களை நாங்கள் கை கொள்ளவும், சுக வாழ்வை நாங்கள் வாழவும் பரிசுத்த ஆண்டவர் இரக்கம் செய்யுங்க. இந்த நாளை ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க, சமாதானத்தை கொடுங்க. கர்த்தருடைய கிருபை ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளோடும் காணப்படட்டும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் தருகிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.